குளித்தலை அருகே தண்ணீர்பள்ளியில் கொரோனா வைரஸ் காய்ச்சல் குறித்த சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே ராஜேந்திரம் ஊராட்சி தண்ணீர்பள்ளியில் கொரோனா வைரஸ் காய்ச்சல் குறித்த சிறப்பு மருத்துவ முகாம் வட்டார மருத்துவ அலுவலர் தலைமையில் நடைபெற்றது. குளித்தலை கோட்டாட்சியர் பொறுப்பு கணேசன் கலந்து கொண்டு நூறு நாள் பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் கொரோனா குறித்த விழிப்புணர்வினை ஏற்படுத்தினார். மேலும் அனைவருக்கும் கபசுர குடிநீர் வழங்கப்பட்டது. வட்டார மருத்துவ குழுவினர் நூறு நாள் பணியாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு கைகளை எவ்வாறு கழுவ வேண்டும், முக கவசங்கள் மற்றும் சமூக இடைவெளியை எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும் என்பது குறித்த விளக்கங்கள் அவர்களுக்கு அளிக்கப்பட்டது. மேலும் கொரோனா பரிசோதனைக்காக சளி மற்றும் உமிழ்நீர் பரிசோதனைகளுக்காக சேகரிக்கப்பட்டது. வட்டார மருத்துவ குழு அலுவலர்கள், வருவாய்த்துறையினர் என இந்நிகழ்ச்சியில் பலர் கலந்து கொண்டனர் என்பது மேலும் குறிப்பிடத்தக்கது. karurboomi செய்திகளுக்காக கிருஷ்ணமூர்த்தி.